Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு நாங்கள் புங்குடுதீவு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி வழங்கும் கண்ணகியம்மன் கோயிலுக்கு சென்றிருந்தோம். அங்கு கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கவோ புகைப்படம் எடுக்கவோ தடை செய்யப்பட்டுள்ளது. திருவிழா காலங்களில் செல்லும்போது எடுத்திருக்கு. கும்பாபிஷேக நேரம் போன அடியார்கள் உள்ளுக்குள்ளே எல்லாம் எடுத்து வீடியோ அதுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தற்பொழுது வெளியால் மட்டும்தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்துள்ள இந்த அம்மன் ஆலயத்தின் அழகும் அருளும் சொல்லில் அடங்காது. நான் சென்றபோது எடுத்த காட்சிகளை இதிலே தொகுத்துள்ளேன். வாருங்கள், இந்த காணொளிக்குள் செல்வோம். கண்ணகித்தாயின் திருப்பாதத்துக்கு ஒரு சிறிய ஆலயம் அமைத்து வெளியே மரத்துக்கு பக்கத்திலே வைத்துள்ளார்கள். அதனைத்தான் இதில் நீங்கள் காண்கின்றீர்கள்.
அன்னதான மடம். அன்னதான மடம் வந்து திருத்த வேலை நடந்து கொண்டு இருக்குது. பெருப்பிச்சு கட்டி கொண்டிருக்கேன். அதால் இப்போ இங்கே சமைச்சு போட்டு கோயிலுக்குள்ளே தான் பிரசாதங்கள் பாக்ஸில் வச்சு கொடுக்கினேன். நல்ல பெருசாக கட்டினேன். அதில் முன்னால் இருக்கிறது பழைய முன்னே இருந்த கோயில் அன்னதான மடம். தண்ணி பந்தல். தண்ணி பந்தல் அன்னதான மடம் எல்லாம் ஒரே இடத்துலையே கொண்டு வந்து சேர்த்து கட்டி வச்சிருக்கேன். இன்னும் வேலையில் நடந்து கொண்டு தான் இருக்குது.
90 வீதமான வேலைகள் முடிஞ்சிட்டுது. 10 வீத வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். அதே பார்த்தா நிறைய வேலைகள் இருக்குது. பெயிண்டிங் வேலைகள் நடந்து கொண்டே இருக்குது. இது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க கோயிலுக்கு வரைக்கல இதில் போய் இறங்கி கால் கழுவிட்டு தான் இதில் இருக்கிற பாலகர் விநாயகரையும் கும்பிட்டுட்டு போகிறோம் நாங்கள். இப்போ இதை உடைச்சி கட்டு இனம் உடைஞ்சு போய் கிடக்கு. இதில் மேலால் வளைவு மாதிரி எல்லாம் இருந்து அது உள்ளுக்குள்ளால் இறங்கி போகக்கூடிய மாதிரி எல்லாம் உடைச்சி கிடக்கு. இது பத்திரகாளி அம்மன் முன்ன தனி கோயிலாக இருந்தது. இப்போ சேர்த்து அம்மனையும் சேர்த்து உள்ளுக்குள்ளேயே ரெண்டு பேரையும் சேர்த்து ஒண்டா சுற்றி அடைச்சி உள்ளுக்குள்ளேயே ஒரே இதாக வச்சிருக்கேன். அம்மன் மற்ற ரெண்டு தேர்களும் சேர்த்து அதுக்கு புறம்பான பெரிய கொட்டையாக வச்சிருக்கேன். கால் கழுவுறதுக்கு ரெண்டு பக்கம் பைப்புகள் போட்டு கிடக்கு. அம்மாவோட தேர் முட்டியை எல்லாம் உயர்த்தி கட்டி நல்ல உயரமாக கட்டி கொடுத்துருக்கேன். நாங்கள் தேர் முட்டியில் மேலே நிற்கிறோம். கிணறுகள் எல்லாம் சில கிணறுகள் உடைச்சி எல்லாம் மூடினா சிலதுகள் புதுசாக கட்டி கட்டி இருக்குது. இது நல்ல தண்ணி கிணறை வந்து நேவிக்காரர் மூடி வச்சிருக்கிறாங்க. இங்கேருந்து தண்ணி குழாய் இல்லை பள்ளிக்கூடங்கள் அதுகளுக்கு மகா வித்தியாலயத்துக்கெல்லாம் தண்ணி போகுது அப்படின்னு சொல்லின்னு.
கடல் அலையும் காற்றும் சேர்ந்து ஒரே இரைச்சல் சத்தம் கூடுதலாக இருக்குது. அதில் ரெண்டு கதை கேட்க வெளி வெட்ட வெளி என்றபடியாக கூட கடல் காற்று வந்து கூடுதலாக வீசி கொண்டிருந்தது.
அம்பாளுடைய தீர்த்தக்கேணி.
கண்ணையம்மன் ஆலயத்திலே அன்னதான பிரசாதம் வந்து பெட்டியில் போட்டு எல்லாருக்குமே வழங்கப்படுகின்றது. இப்பொழுது அன்னதானம் வளம் திருத்தேவைகள் நடைபெறுவதால் கோயிலுக்குள்ளேயே வைத்து கோயில் பிரசாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்னதானத்தை ஒவ்வொரு பெட்டியில் போட்டு கொடுக்குறபடியே அளவாக எல்லாருமே கொட்டாமல் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. கோயிலை சுத்த வரவும் தென்னம்பிள்ளைகள், சவுக்கு மரம் எல்லாம் வச்சு நல்ல சோலையாக கடல் காற்றோட அதிலேயே இருக்கலாம் போல ஒரு உணர்வு தோன்றக்கூடிய அளவு அமைந்திருக்கிறது.
ம். சவுக்கு தோப்பு, அம்மாளாச்சியில தீர்த்த குளம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.